குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப நம்ம பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். சோபகிருது வருடம் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் நாள், இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் ஆறாம் நாள். இன்றைய திதி தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் விசாகம் மற்றும் அனுசம். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்து பார்க்கலாம். மேஷத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் புதன், ராகு, சூரியன் ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். இன்றைய பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியில இருக்கிற குருவை சனி பார்வை பார்க்கறதுனால சாரங்களின் படி பார்த்தீங்கன்னா விரய செலவுகள் அதிகமா இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், சோர்வா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ஒரு கவலையான ஒரு நிலைமை இருக்கும். எதிரிகள் எதிரிகள் எல்லாமே உங்களை பார்த்து, உங்களோட முயற்சியை பார்த்து அவங்க பின்னடைவு வாங்குவாங்க. தனஸ்தானத்துல செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால வேகம், சுறுசுறுப்பு இது எல்லாமே அதிகமா இருக்கும். கடுமையான பேச்சுகள் இன்னைக்கு இருக்கும். விளையாட்டுகள்ல இன்னைக்கு ஆர்வம் மிகுந்து காணப்படும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அரசு அங்கீகாரம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். தாய் ஸ்தானத்துல சந்திரன் அமர்ந்து ராகுசாரம் வாங்கியிருக்கிறதுனால தாய்க்கு மருத்துவங்களால விரயம் விரயம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படும். மேற்படிப்புகள்ல தேவையில்லாத நண்பர்கள்னால நீங்க வந்து படிக்க இயலாம, அதாவது படிப்புல கவனம் இல்லாம இன்னைக்கு இருப்பீங்க. வீடு வண்டிகள்ல பழுது, விரயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்திரஸ்தானத்துல குருவும் செவ்வாய் பலமான பார்வைகள் பார்க்கறதுனால குழந்தை தாமதம் ஏற்படும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நிலைமை வரும். ஆனாலும் புத்திர பாக்கியம் வந்து விரைவிலேயே கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் வந்து உங்களுக்கு ஈஸியாவே கிடைச்சிரும். போட்டிகள்ல வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நோய்கள் முற்றிய நிலைக்கு போனாலும் மருத்துவ விரயங்கள் அதிகமாகி பணம் நிறைய செலவு பண்ணி ஆனா மீண்டும் கட்டுக்குள் வந்துவிடும். லாபஸ்தானத்துல செவ்வாய், சனி, சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. செவ்வாய் வந்து சுயசாரம் வாங்கி பலமா இருக்கிறாரு. அதனால லாபம் பெருமளவு இருக்கும். ஆனால் சனி, சுக்கிரன் ராகுசாரம் வாங்கி இருக்கிறதுனால விரய செலவுகளும் ஏற்படும்.
மூத்த உடன்பிறப்புகள் வந்து வண்டிகள்ல போகும்போது கவனமா பார்த்து போகணும். தலைக்கவசம் அணிஞ்சு போயிட்டு வர சொல்லுங்க. மாமனார் வழி சொத்துகள்ல ஏதாவது பிரச்சனைகள் வரும். விமான பயணம் செல்லும் வாய்ப்புகள் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடது தோள் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ரிஷப ராசி அன்பர்களே, ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால துடிப்பான நபரா இன்னைக்கு இருப்பீங்க. வேலைகள்ல அவசரமா பண்ணுவீங்க. நிதானமா பார்த்து கவனமா பண்ணுங்க. தனஸ்தானாதிபதி நீசமாகி இருக்கிறதுனால இன்னைக்கு லாபம் வந்து குறைவாக இருக்கும். குடும்பத்துக்காக உங்க வருமானத்துல பெருமளவு செலவு செய்வீங்க. இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணி இருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் திருமண தாமதமாகும். பேச்சிலையும் இன்னைக்கு தெளிவிதா தெளிவில்லாத சூழல் இருக்கும். ஆரம்ப கல்வியில இன்னைக்கு சுணக்கம், மந்தம், ஒரு கருத்தூன்றி படிக்கும் நிலை இல்லாத ஒரு மாதிரி இருப்பீங்க. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தாய்க்கும் மகனுக்கும் நல்ல முறையில உறவு நீடிக்கும். பிரச்சனைகள், சண்டைகள் இது எல்லாமே வந்து நீங்கிரும். தாய் உடல் நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுப்பான பதவிகள்ல இன்னைக்கு அலட்சிய போக்கா இன்னைக்கு நடந்துக்குவாங்க. புத்திரஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால குழந்தை தா தாமதமாகும். ஆனா குழந்தை கொடுத்தாருன்னா வந்து அந்த குழந்தை வந்து தெய்வீக குழந்தையா இருக்கும். அதாவது இறைவன் மீது பற்று நிறைந்த குழந்தையா அது வந்து வளரும். பூர்வீக சொத்து, பூர்வீக வீடு இது சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள் இதெல்லாம் வந்து போகும். புத்தி, மனம் இது ரெண்டுலையுமே வந்து இன்னைக்கு தடுமாற்றமான நிலையில இருப்பீங்க. மாமனார் இல்லைன்னா தந்தை வழி உறவுகள்ல வந்து இன்னைக்கு பாதிப்புகள் இருக்கும். அதாவது சண்டைகளோ வேற ஏதாவது பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது உடல்நல கோளாறு வந்து வந்துருச்சுன்னா உங்களுக்கு உடனே போய் மருத்துவரை பாருங்க. விரயஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு இருக்கிறாங்க. கேது பார்வை பார்க்கிறாரு. தூக்கம் வந்து இன்னைக்கு சரியா இருக்காது. சோர்வு, அயர்வு இதெல்லாமே இன்னைக்கு நிறைய இருக்கும். அமைதி இல்லாம இருப்பீங்க. இளைய சகோதரம் அவங்களால விரயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் வழியில ஏதாவது விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புகள்ல அதிகமான விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல குழந்தைகள் வழியில ஏதாவது விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாதம், கால் இது சம்பந்தமான மருத்துவ விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடதுகண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழக்க வழக்கங்கள்ல கவனமா பார்த்து இருக்கணும். உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதி நீசமா இருக்கிறதுனால தொழில்ல ஏதாவது பாதிப்புகள் இருக்கும். இல்லைன்னா தொழிலுக்கு நீங்க போக முடியாத ஒரு நிலைமையில இருப்பீங்க. இருப்பிட மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துற நபர்கள் உடனே இருப்பாங்க. பார்த்து கவனமா இருங்க. மதிப்பு, மரியாதை இது எல்லாமே இன்னைக்கு அடுத்தவங்க உங்களை பாக்குறப்ப குறைவாக மதிப்பிடுவாங்க.
வியாபாரங்கள்ல வருமானம் இன்னைக்கு குறைவா இருக்கும். பாஸ்போர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வியில கருத்தூன்றி படிக்கும் நிலை இன்னைக்கு இல்லை. இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அவர் ராகுசாரம் வாங்கியிருக்கிறதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கும். பண வரவு இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா இருக்கும். மடை திறந்த வெள்ளம் போல இன்னைக்கு பேச்சாற்றல் உங்களுக்கு இருக்கும். குறுக்கு வழி யோசனைகள் அதிகமா தோன்றும். சகோதர ஸ்தானத்துல செவ்வாய், சனி, சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் பார்க்கறதுனால சகோதரரோட ஆளுமை இன்னைக்கு அதிகமா இருக்கும். தைரியம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். வழக்குகள்ல வெற்றி வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சகோதரருக்கு வெளியே செல்லும் போது கவனமா பார்த்து போயிட்டு வரணும். ஆயுதங்களுக்கு பக்கத்துல வேலை செய்யும் போது கவனமா வேலை செய்யுங்க. நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மேல்நிலை படிப்புல மந்தமான ஒரு நிலை இருக்கும். வீடு, வண்டி இதெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். சுகம் கெடும். இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு நீங்க வந்து ஆன்மீக எண்ணம் அதிகமா இன்னைக்கு இருக்கும். தாயோட உடல் நல பிரச்சனைகள்னால விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல இறை சம்பந்தமான சுப நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்கும். திருத்தல தரிசனங்களுக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. தியானத்தினால நன்மையான விஷயங்கள் நடக்கும். ஆடம்பர வாழ்க்கையில விரக்தி ஏற்பட்டு எளிமையான வாழ்க்கையை மேற்கொள்வீங்க. உங்களோட ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் திருமால். கடக ராசி அன்பர்களே, ராசியில சந்திரன் இருக்கிறதுனால தாய் ஆதரவு உங்களுக்கு அதிகமா இருக்கும். தந்தையோட சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சைனஸ், ஜலதோஷம் இது மாதிரியான குளிர்ச்சியான நோய்கள் உங்களை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியே பழக இனிய நபரா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு குறுக்கு யோசனை ஏதாவது ஒண்ணு வில்லங்கமா ஓடிட்டே இருக்கும். கெமிக்கல் டிபார்ட்மெண்ட், பூச்சிக்கொல்லி மருத்துவம் இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். தனஸ்தானத்துல செவ்வாய் பலமான பார்வை பார்க்கறதுனால வருவாய் இன்னைக்கு தாராளமா வரும். குடும்ப பிரச்சனையினால மன அமைதி இல்லாம இன்னைக்கு இருப்பீங்க. பேச்சுல இன்னைக்கு கடுமையான வார்த்தைகள் வந்து வெளிவரும். விளையாட்டுல வேகம், ஆர்வம், சுறுசுறுப்பு இது எல்லாமே அதிகமா இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் ஸ்தானத்துல குரு பார்வை செய்யறதுனால அம்மாவோட உடல்நிலையில இன்னைக்கு முன்னேற்றம் இருக்கும். மேல் படிப்புல நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்களோட மதிப்பும் பதவி எல்லாமே கூடும். வீடு, வண்டி இதெல்லாமே இன்னைக்கு வாங்குறதுக்கு நல்ல நாளா இருக்கு. உறவினர்கள் உங்களை மதிச்சு உங்கள்கிட்ட நல்லா பழகுவாங்க. நல்ல நண்பர்களோடு பழக்க வழக்கம் இருக்கும். புத்திரஸ்தானத்தை சனி பார்வை பார்க்கறதுனால குழந்தை தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துகள்ல பிரச்சனைகள் இல்லைன்னா வழக்குகள்ல தாமதம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யோசிக்கும் மனநிலையில இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றமான நிலை இருக்கும். கருத்தரித்துள்ள பெண்கள் வந்து பார்த்து கவனமா இருங்க. ஆறாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நோய்கள் வந்து குணமாகும். தலை, கல்லீரல், இடுப்பு, கால் இது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தாலுமே விரைவிலேயே உங்களுக்கு நிவர்த்தியாகும். தேவையில்லாத விரயங்கள் இன்னைக்கு குறையும். எதிரிகள் வந்து எதிரிகளோட நிலைகள் வந்து இன்னைக்கு பின்னடைவா இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் பெண் தெய்வங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, ராசியை சனி, சுக்கிரன், செவ்வாய், குரு இவங்க எல்லாமே பார்வை செய்யறாங்க. அதுல வந்து செவ்வாயும் குருவும் பலமான பார்வையை செய்யறாங்க. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத யோசிச்சு கவனமா பார்த்து நடந்துக்குவீங்க. அதுல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். வேகம், விவேகம் இது ரெண்டுமே உங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கும். எதிர்பாலினத்தவரிடம் நீங்க கவனமா பார்த்து இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. சூரியன், புதன், ராகு இவங்கெல்லாம் வந்து பார்வை செய்யறாங்க. பண வரவு வராம அது சம்பந்தமான விரக்தி நிலை, கவலை இதெல்லாமே இன்னைக்கு இருக்கும். குடும்ப பிரச்சனைகள்னால கவலையா இருப்பீங்க. ஆரம்ப கல்வியில நாட்டம் இல்லாம ஏதோ விரக்தி நிலையில இருப்பீங்க. பேச்சுல ஆன்மீகம், வேதாந்தம் இது குறித்த பேச்சுகளை பேசுவீங்க. சகோதர ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. சகோதரருக்கு ஏற்றமான காலமா இன்னைக்கு இருக்கு. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். எடுக்கும் முடிவுகளால சாதகமான சூழல் இன்னைக்கு உருவாகும். சிறந்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கூடும். குறுகிய தூரம் போ பயணம்னால உங்களுக்கு மகிழ்ச்சி, லாபம் எல்லாமே கிடைக்கும். இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஆபரண சேர்க்கை இன்னைக்கு இருக்கு. குடும்பத்தை அழகா நேர்த்தியா நிர்வாகம் பண்ணுவீங்க. தாய் ஸ்தானத்தை சனி பகவான் பார்வை பார்க்கறதுனால அம்மாவோட உடல்நிலையில சிறு சிறு கோளாறுகள் வரும். தாயோட இல்லைன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டிகள்ல இல்ல வீடு சம்பந்தமான பழுதுகள்னால விரயங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல்நிலை படிப்புல அலட்சியமா மந்த போக்கா இன்னைக்கு இருப்பீங்க. ராசியாதிபதி எட்டாம் இடத்துல பலமா இருக்கிறதுனால ஆயுள் வந்து தீர்க்கமா இருக்கும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களால குடும்பத்துக்கு பண வருவாய் அதிகமா இருக்கும். ஆஹ் அபூர்வமான கலையில நீங்க வந்து வல்லமை பெற்றவராய் திகழ்வீங்க. உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கன்னி ராசி அன்பர்களே, ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால ஞானம் பிறக்கும். ஆன்மீக மார்க்க வழியில போயிட்டு இருப்பீங்க. ஆறாம் பாவகத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால வாகன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து கவனமா போங்க. ஹெல்மெட் அணிந்து வெளியே போங்க. எதிர்பாலினத்தவரிடம் நீங்க கவனமா இருக்கணும். இல்லைன்னா ஏமாந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இன்னைக்கு சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானத்துல சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் ராகுசாரம் வாங்கி இருக்கிறதுனால எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்கு இல்லை. இரண்டாம் திருமண வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது சாதகமான நிலை இல்லை. வாழ்க்கையில தன் குறிக்கோள் அடையிறதுக்கு விடாமுயற்சியுடன் பாடுபட்டுட்டே இருக்கீங்க. அண்டை அயலாள அயலாருடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துல சனி, செவ்வாய், குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து இணையறதுனால வாகன விபத்துனால விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது பொருள் காணாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடதுகண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கம் இல்லாமை, சோர்வு இது எல்லாமே உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஏற்படும். கடன் ஓரளவுக்கு தீரும் வாய்ப்புள்ளது. ஆயுதங்களால காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆயுதங்களுக்கு பக்கத்துல வேலை செய்யும் போது கவனமா பார்த்து வேலை செய்யுங்க. நெருப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நெருப்பு பக்கத்துல இருக்கும்போதும் கவனமா இருங்க. பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால தந்தையோட உடல்நிலையில சிறு சிறு கோளாறுகள் வந்து போகும். தந்தையோட சொத்துகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கோவில் பராமரிப்பு வேலையில இன்னைக்கு ஈடுபடுவீங்க. வெளிநாட்டு வேலையில லாபம், முன்னேற்றம் இது எல்லாமே இருக்கும். அறக்கட்டளைகள் சார்ந்த வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். கலைகளை அடுத்தவங்களுக்கு விரும்பி நீங்க சொல்லி தருவீங்க. மேலதிகாரிகளுடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். இறை மேல உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு இன்னைக்கு பிறக்கும். உங்களோட ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் திருமால். துலாம் ராசி நேயர்களே, ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வெற்றி தோல்விகளை கடந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கீங்க. பழக்க வழக்கம், குணநிலை மேம்பாடு இது எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சுய யோசனை வந்து அதிகமா இருக்கும். குலத்தொழில்ல பணம் சார்ந்த, நெருப்பு சார்ந்த வேலைகள் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு வேலைகள் நல்லா நடக்கும். தனஸ்தான ஐந்தாம் இட சனி பார்வையினால குழந்தைகளுக்கு சொத்து சேர்ப்பீங்க. பண வரவு இன்னைக்கு நல்லா இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் சின்ன சின்னதா வந்து போகும். ஆரம்ப கல்வியில சோர்வு, மந்தம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீச வேலை சார்ந்த துறைகள்ல இன்னைக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். அதை நீங்க கத்துக்குவீங்க. சகோதரஸ்தான குரு பார்வையினால சகோதரரோட மதிப்பு உயரும், நிலையும் உயரும். வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இசை இசை சம்பந்தமான ஆர்வம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். இசை துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தங்க ஆபரண சேர்க்கை இன்னைக்கு இருக்கு. குறுகிய தூர பயணங்கள்னால மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்களோட கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு இது எல்லாமே இன்னைக்கு உயர்வா இருக்கும். தாய் ஸ்தானம் வந்து நன்றா இருக்கிறதுனால அம்மா வந்து நலமுடன் இருப்பாங்க. பூர்வீக சொத்துகள் தாய் வழியிலிருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்களோட ஆதரவு உங்களுக்கு நிறைய இருக்கும். வேலையில கடின உழைப்பாகவே இன்னைக்கு இருப்பீங்க. குணர் குளம் வெட்டுதல், கிணறு வெட்டுதல் இது சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள் இதெல்லாம் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பிறப்பதில் தாமதமான நிலை இருக்கு. கோப மனநிலை இன்னைக்கு இருக்கும். சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால சோம்பல், மந்த உணர்வு, இந்த மாதிரி டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. நான்காம் இடத்துல சனி பார்க்கறதுனால நான்காம் இட சனி பார்க்கறதுனால சரக்கு வாகனம், மெக்கானிக் ஷெட் வாடகைக்கு விடுறவங்க, கோழி பண்ணை வாடகைக்கு விட்டுருக்கிறவங்களுக்கு எல்லாமே வருமானம் நிறைய இருக்கும். நீச கலைகளை கற்றுத்தந்து அதன் மூலம் வருமானம் வர்றவங்களுக்கு இன்னைக்கு வருமானம் நிறைய இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால எதிரிகளிடமிருந்து பணவரவு உண்டு. மருத்துவ வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் இன்னைக்கு தனம் நிறைய வரும். பேச்சுல நல்ல நிலை இன்னைக்கு இருக்கும். குடும்பத்துல சண்டை வந்தாலும் பெரிதுபடுத்த மாட்டாங்க, விட்டு கொடுத்து போயிருவாங்க, ஒற்றுமையாகவும் இருப்பாங்க. சகோதர ஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால சகோதரர் வந்து நல்லா இருப்பாரு. சகோதரரோட உதவியோட வண்டி, வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளர்களுடன் நல்ல உறவு மேம்படும். பழமை வாய்ந்த விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. தாய் ஸ்தானத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இணையறதுனால தாயோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியே போகும்போது கவனமா போங்க, ஹெல்மெட் அணிஞ்சு வெளியே போயிட்டு வாங்க. எதிர்பாலினத்தவரிடம் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பாலினத்தவரிடம் நீங்க கவனமா இருங்க. மனை சேர்க்கை, கனரக வாகன சேர்க்கை இது எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. களத்திரஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால சொந்தக்காரங்கள்லயே வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் வந்து இன்னைக்கு நல்லா நடக்கும். துணையோட ஆளுமை வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கும். ஆயுள் ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல நீசமாகிறதுனால பூர்வீக இடங்கள்ல உங்களுக்கு நல்ல பெயரோ மதிப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதளவுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். தனுசு ராசி நேயர்களே, ராசிக்கு குரு பார்வை இருக்கு. அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து குரு பார்க்கிறாரு. குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தைகள் பிறந்த ராசியினால உங்களுக்கு செல்வ வளர்ச்சி இருக்கும். பூர்வீக இடங்கள்ல உங்களோட புகழ், அந்தஸ்து, மதிப்பு இது எல்லாமே உயர்வா இருக்கும். பூர்வீக சொத்துகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூதாதையர்களோட ஆசி உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. ஞானிகளிடம் மந்திர உபாசனை ஏதாவது பெறுவீங்க. பரம்பரை பதவிகளா வர்ற உங்க பெயரும் உங்களுக்கு கிடைக்கும். தனஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால பண வரவு இன்னைக்கு நல்லா இருக்கும். பண வரவுல உடன்பிறப்புக்கு ஏதாவது உதவிகள் செய்வீங்க. கண் சம்பந்தமான பிரச்சனை, வாய் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீ நீங்கும். நீச கலைகளை கற்கிறதுல ஆர்வம் மிகுதியா இருக்கும். அது சம்பந்தமான கலைகளை நீங்க கத்துக்குவீங்க. குளிர்ந்த உணவுகளை விரும்பி உண்ணுவீங்க.
சகோதர ஸ்தானத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால சகோதரருக்கு முன்கோபம் அதிகமா ஏற்படும். வாகன கவனம் சகோதரருக்கு தேவை. ஹெல்மெட் அணிஞ்சு வெளியே போகணும்னு சொல்லுங்க. பொருட்களை பத்திரமா பாத்துக்கோங்க. சகோதரருக்கு எதிர்பாலினத்தவரிடம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துங்க. புத்திரஸ்தானத்துல புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறதுனால கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரத்துக்கு வழக்கு விரயங்கள், இது சம்பந்தமான விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தைரியமான முடிவுகளை முதல்லயே யோசிக்காம எடுத்துட்டு பின்னாடி அதை நினைச்சு வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா முடிவெடுங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால ரத்தம், ஹார்மோன், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே தீவிர நிலைக்கு வரும். கலத்திர ஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல நீசம் ஆகிறதுனால உங்களோட சொத்துகளால உங்களோட துணைக்கு அதுல லாபமோ ஆதாயமோ இல்லை. உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். மகர ராசி என்பர்களே, ராசி வந்து நன்றாக இருக்கிறதுனால கடின உழைப்பாளியா இருப்பீங்க. நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. தனஸ்தானத்துல செவ்வாய், சனி, சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறதுனால நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி வர்ற வருமானத்தை தாய் கிட்ட தருவீங்க. குடும்பத்துல செலவு அதிகமாகி விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதர ஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறதுனால முடிவுகள் வந்து தவறா எடுத்து அதனால விரயம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டங்களை நம்பி இன்னைக்கு ஏமாந்துடாதீங்க. நான்காம் இடத்துல குருவை சனி பார்க்கறதுனால அம்மாவோட உடல்நிலையில சிறு சிறு குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனங்களால வர்ற வருமானம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். வாடகையினால வர்ற வருமானமும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். மேல்நிலை கல்வியில சிறு சுணக்கம், மந்தப்போக்கு இது எல்லாமே இன்னைக்கு இருக்கும். புத்திரஸ்தானத்தை செவ்வாய் பார்வை பார்க்கறதுனால குழந்தை தாமதமாகும். ஆனாலும் குடும்பஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் தாமதப்படுத்தி குழந்தை வந்து கொடுப்பாரு. பூர்வீகத்துல இருக்கிற காலி மனைகள் வந்து உங்க பெயருக்கு மாறுதலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது வீரதீர செயல் புரிந்து நற்பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் அதிபதி சகோதர ஸ்தானத்துல நீசம் பெறுறதுனால சகோதரருக்கு நரம்பு, ஸ்கின், தோள்பட்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதரரோடு வம்பு, வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. களத்திரஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால அழகிய குணமுள்ள வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமானவங்களுக்கு துணை குறித்த ஏதாவது பிரச்சனைகள் வந்து தலைக்குள்ள ஓடிட்டே இருக்கும். கூட்டு தொழில் வந்து இன்னைக்கு சுமாராக போகும். புதிய ஆடைகள் இன்னைக்கு வாங்குவீங்க. ஞாபக மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதி சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறதுனால தொழில்ல முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. தொழிலாளர் குறித்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனங்கள்ல போறப்ப கவனமா பார்த்து போயிட்டு வாங்க. ஆயுதங்களுக்கு பக்கத்துல வேலை செய்யும் போது கவனமா பார்த்து இருங்க. எதிர்பாலினத்தவரிடம் கவனமா இருங்க. ஏதாவது ஏமாந்துடாதீங்க.
தனஸ்தானத்துல புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் இணைவு பெறதுனால மனைவியினால குடும்ப வருமானம் அதிகமா இருக்கும். குடும்ப சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகள்ல கடுமையான வார்த்தைகள் இன்னைக்கு வெளிப்படும். வாய் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சகோதர ஸ்தானத்துல குருவை சனி பார்க்கறதுனால சகோதரருக்கு ஆன்மீக எண்ணம் அதிகமா இருக்கும். அவருக்கு பணிவு, பொறுமை இது எல்லாமே வந்து இன்னைக்கு உருவாகும். தாய் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. அதனால தாயின் உடல்நிலையில கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை. கனரக வாகன சேர்க்கை இன்னைக்கு இருக்கு. காலி மனையிடங்கள் வந்து நீங்க இன்னைக்கு வாங்குவீங்க. உயர்கல்வியில இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் துறையில இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். வீட்டுல இருந்து பிரிந்த நபர் இல்லைன்னா சண்டை போட்டு பிரிந்த நபர் வந்து மீண்டும் வந்து உங்களோடு சேருவார். புத்திரஸ்தானாதிபதி புதன் வந்து நீசமாகிறதுனால பூர்வீக சொத்துகள் இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து பயன்படாது. உங்களோட குடும்பத்தை குடும்பத்தினால அவங்க அதை வந்து யூஸ் பண்ண முடியாத நிலையில இருக்கும். குலதெய்வத்தை அடிக்கடி வணங்குறது ரொம்ப நல்லது. குழந்தை தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு வாய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால ஜலதோஷம், சைனஸ், இருமல் இது மாதிரி குளிர் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளோட பிரச்சனை முதல்ல அதிகமா இருந்தாலும் இறுதியில அவங்க வந்து பலமிழந்து போயிடுவாங்க. உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் நாராயணன். மீன ராசி அன்பர்களே, ராசியில புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் இணைவு பெற்றிருக்கிறதுனால வீடு வண்டிகளால் பயனில்லாத நிலை இருக்கும். அது இருந்தாலுமே உங்களால யூஸ் பண்ண முடியாத நிலைமையில நீங்க இருப்பீங்க. முன்கோபம் அதிகமா இருக்கும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள், இதய நோய்கள், கண் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனஸ்தானத்துல குருவை விரயச்சனி வந்து பார்க்கிறார். அப்படி பார்க்கறதுனால வருமானம் வந்தாலும் விரயமும் ஏற்படுறதுக்கு நாளா இருக்கு. குடும்பத்துல ஆன்மீக எண்ணம் இன்னைக்கு அதிகரிக்கும். ஃபைனான்ஸ் சம்பந்தமான வேலைகள் எல்லாமே நல்லா நடக்கும். மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை பார்க்கறதுனால இளம் சகோதரருக்கு விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத முடிவுகளால விரயம் வந்து அதிகமாகும். வழக்குகள்ல விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இழுபறி நிலையிலேயே இருக்கும். வேலையாட்களால விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. காது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆபரணங்களை கவனமா பார்த்து வச்சுக்கோங்க. தாய் ஸ்தானாதிபதி ராசியில நீசமாகிறாரு. அதனால தாய் இருந்தாலும் பெரிதான உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நண்பர்கள், உறவினர்கள் வழியில உதவிகளோ நன்மைகளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு குறைவு. தான் படித்த துறைகள்ல அது சம்பந்தமான பெரிய வேலைகள் எல்லாம் கிடைக்காம இன்னைக்கு விரக்தியா இருப்பீங்க. பண்ணை சம்பந்தமான வேலைகள்ல இன்னைக்கு வருமானம் குறைவாக இருக்கும்.
புத்திரஸ்தானாதிபதி சந்திரன் வந்து ராகுசாரம் வாங்கி இருக்கிறதுனால புத்திரர்கள் உங்களோடு இணக்கமாக இருப்பாங்க. மனநிலையில இன்னைக்கு குறுக்கு வழியை இன்னைக்கு தேடுவீங்க. ஆறாம் இடம் வந்து சனி, செவ்வாய், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் பார்வை பார்க்கறதுனால நோய், கடன், எதிரிகளால் விரயம், துன்பம் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அதனால ஆயுள் வந்து தீர்க்கமா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நம்ம சேனல்ல சொல்ற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.